மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ அன்றாடம் காலையில் எழுந்த உடனே அந்த நாள் முழுக்கவே செய்கிற செயல்கள் தடை இல்லாமல் இருக்கணும்னா எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்தால் நல்லாயிருக்கும்?
இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம், அந்த வாரத்திற்கான அந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் தான் நமக்கு காலை வேளையில் அந்த ஹோரைகளில் வரும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை, அப்புறம் சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, இப்படி ஒவ்வொரு நாளுமே காலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் கிரக ஹோரைகள் வந்து இருக்கும். ஸோ காலையில் நம்ம எந்திரிக்கும் பொழுது நம்மளுடைய வேலைகள் எல்லாம் முடித்து சாமி கும்பிட வரும் பொழுது ஃபஸ்ட்டு விக்னேஸ்வரனை நினைக்க வேண்டும். ஸோ ஓம் விக்னேஸ்வராய நமக இந்த வார்த்தைகளை கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டும். அன்றைய நாள் நமக்கு என்ன வேலையோ, உங்களுடைய யாரையாவது புதுசாக நீங்கள் தொழிலுக்காக பார்க்க போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக பார்க்க போகிறீங்க, இல்லை நம்மளுடைய என்ன வேலைகள் அன்றைய நாள் நமக்கு முக்கியமாக இருக்கோ அதற்கு தேவைப்பட்ட அந்த தெய்வத்தை நாம் மனசார பிரார்த்தனை பண்ணுறது தான். ஒரு காளியை வணங்குறதோ இல்லை முருகனை வணங்குறதோ, ஸோ சரவண பவான் சொல்கிறதோ, ஓம் நமச்சிவாய சொல்கிறதோ, ஓம் கோவிந்தாய நமக சொல்கிறதோ, ஸோ எந்த தெய்வ என்ன காரியம் நீங்கள் அன்றைய நாளில் செய்ய போகிறீங்களோ அதற்கான தெய்வங்களை வழிபாடு செய்கிறது. ஒரு டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னா நம்ம தன்வந்திரியை வணங்கலாம். ஒரு திங்கக்கிழமை சோமவாரம்னா அன்னைக்கு சிவனை வழிபாடு செய்யலாம். நீங்கள் புதன்கிழமையாக இருந்தால் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். ஸோ அந்தந்த நாளுக்கான அதிதேவதைகளை வணங்கி நம்ம காரியம் ஜெயமாகணுங்கிறது இதற்கு பேர் சங்கல்பம்னு பேர். ஸோ நீங்கள் அன்றைய காரியம் வெற்றி அடைய அந்த தெய்வத்துக்கிட்ட ஒரு சங்கல்பத்தை வைத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த நாளுக்கான காரிய தடை என்பது இருக்கவே இருக்காது. இன்று டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 9:51 மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 9:40 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு பின்பு பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 9:40 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கடகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. திங்கட்கிழமையான இன்று அலுவலக வேலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வங்களும் மற்றும் அதிகமான நன்மைகளும் காத்திருக்கிறது. குடும்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. பெரிய இடத்து சம்பந்தங்கள் மற்றும் பெரிய இடத்தினுடைய பேச்சுவார்த்தைகள், உங்களினுடைய அலுவலக ரீதியாக பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு இன்று வெற்றியை தரும். திங்கட்கிழமையான இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு இன்று தீபமேற்ற மேஷராசி அன்பர்களுக்கு காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். இன்று சந்திர பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். இன்று திருமணம் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று பலவிதமான குழப்பங்கள், காலை நேரத்தில் ஒரு மன பயம் இருக்கலாம். இந்த மனபயமானது மாலை நேரத்தில் தீரும் மற்றும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். ராசியில் குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதும் குடும்பத்தில் சுப செய்திகள் வந்து சேரும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று சுப செய்திகளை கேட்பீர்கள். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே இருப்பது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக உங்களினுடைய உடைமைகள் மற்றும் ஏதாவது உங்களினுடைய பொருட்கள் களவு போயிருந்தால் இன்றைய நாளில் அது மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ராசியில் இருக்கக்கூடிய கேது, இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் வந்து போகும். பல நாளாக இருந்து வந்த ஒரு சில பய உணர்வு இன்று நீங்கும். உங்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் தீரும். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீருவதனால் மனதில் சந்தோஷமும் குடும்பத்தில் அமைதியும் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் லாபத்திலேயும் குரு பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்திலேயும் இருப்பது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரலாம். இன்று சங்கடஹர சதுர்த்தியில் கன்னிராசி அன்பர்கள் விநாயகரை வழிபாடு செய்யவும். இன்று குடும்பத்தில் சுப முகூர்த்தங்கள் ஏற்பாடாகும். இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
thulam rasi நேயர்கள். thulam rasi நேயர்களுக்கு இன்று பலவிதமான மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் ஒரு சில விஷயங்கள் இன்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு இன்று அனுகூலமாகவே அமைகிறார். 10ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் அலைச்சல்கள் உண்டு. இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகள் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று அனுகூலமாக இருப்பார். இன்று பங்குச்சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். dhanusu rasi நேயர்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று கோவில்களுக்கு பச்சரிசி தானம் செய்யலாம். இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானம் தேவை. முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று சச்சரவுகளும் சலனங்களும் ஏற்படும். makara rasi நேயர்கள். makara rasi நேயர்களுக்கு இன்று மனபயம் இல்லை. இன்று சந்திர பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரும். குடும்பத்திலேயும் சுப செய்திகள் காத்திருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். makara rasi அன்பர்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருவார். பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இன்று தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாகவே இருந்து வந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மாற்றங்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய உற்சாகங்கள் அதிகமாகும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மன பயத்தை போக்குவார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். புதிய வேலை தொடக்கங்கள் மற்றும் புதிய வியாபாரங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.